கோவை மாவட்டம் வடவள்ளி பகுதியில் உள்ள உழவர் சந்தையில் சிறு குறு விவசாயிகளுக்கு பசுந்தாள் விதைகள் வழங்கப்பட்டது. கோவையில் உள்ள சில்ட்ரன்ஸ் சாரிட்டபிள் டிரஸ்ட் சார்பாக வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறையின் கீழ் செயல்படும் வடவள்ளி உழவர் சந்தையில் 50 சிறு குறு விவசாயிகளுக்கு பசுந்தாள் விதைகளுக்கான சணப்பு 5 கிலோ மற்றும் 5 கிலோ குதிரை மசால் அடங்கிய தொகுப்பு பை வழங்கப்பட்டது. இப்பயறு வகைகளை விதைத்து பூக்கும் பருவத்தில் மடக்கி உழுவதன் மூலமாக மண்ணின் தழைச்சத்து அதிகரித்து அடுத்த பயிரிடும் பயிர்களுக்கு இயற்கையாகவே தழைச்சத்து கிடைக்க வழிவகுக்கிறது. உழவர் சந்தையின் நிர்வாக அலுவலர் வெங்கடேசின் முயற்சியால் இந்நிகழ்வினை திட்டமிட்டு சந்தையின் வேளாண் உதவி அலுவலர் பிரவீன்குமார் செயல்பாட்டுடன் அப்பகுதி பொறுப்பு வேளாண் அலுவலர் வேளாண் வணிகம் ஹில்டா முன்னிலையில் வேளாண் துணை இயக்குனர் சார்பாக வழங்கப்பட்டது. விவசாயிகள் ஆர்வமுடன் தங்களது ஆதார் எண்ணுடன் முன்பதிவு செய்து மகிழ்ச்சியுடன் பெற்றுக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.